Yes, hi hello my dear மலே, வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா LIVE-ல வந்திருக்கோம். I P L auction twenty twenty six வந்துட்டு சூப்பரா போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பிளேயர்ஸ் எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இந்த ஆக்ஷன் வந்துட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த மாதிரி வந்துட்டு பிளேயர் செலெக்ஷன்ல இருக்கு. டாப் பைல வந்து பாத்துட்டீங்கன்னா கேமரன் கிரீன் இருந்தாரு. அப்புறம் நம்ம சிஎஸ்கே சேர்ந்த மத்தி மதீஷா பத்திரனா அவரை வந்துட்டு நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் அவரையும் நம்ம எடுக்கல. ஆஹ் இப்போ வந்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தேர்ட் பைல வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் சர்மா பதினாலு புள்ளி இருபது கோடிக்கு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா பிரசாந்த் வீர் அவரையும் பதினாலு புள்ளி இருபது கோடிக்கு எடுத்திருக்கிறாங்க. இப்ப இதுல என்ன ஒரு வினோதமான விஷயம்னா முப்பது லட்சத்துல இருக்கிற இந்த ரெண்டு பிளேயரை வந்துட்டு பதினாலு புள்ளி இருபது கோடிக்கு வந்துட்டு சென்னை எடுத்திருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா வந்து பார்க்கப்படுது. ஆஹ் என்ன சொல்றதுன்னு தெரியல நம்மளுக்கு. கிட்டத்தட்ட unsold பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டோம்னா மெக்ரூக் எடுக்கல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிச்சல் எடுக்கல, ரச்சின் ரவீந்திராவை எடுக்கல, நம்ம சென்னையில விளையாண்ட யாரையுமே வந்துட்டு பெருசா எடுக்கல. லுங்கி இங்கிடி கூட அதிகமா வந்துட்டு போவாருன்னு நினைச்சோம், அவரையும் எடுக்கல. டிவான் கான்வே எடுக்கல, தீக்ஷனா எடுக்கல, ஆஹ் முஜிபுர் ரஹ்மான் எடுக்கல, மேட் ஹென்றி எடுக்கல. என்ன என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. லிவிங் ஸ்டோன் எடுக்கல. ஆஹ் அப்புறம் ஃபாஸ்ட் பவுலர் நம்மளுக்கு தேவைப்படும், கோட்ஸியும் எடுக்கல. நம்ம என்னதான் பண்ண போறோம் அப்படிங்கிறது வந்துட்டு புரியல மக்களே. ஆஹ் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Film for ever double F C S K தான், நம்ம சிஎஸ்கே தான் நினைக்கிறோம். பட் எப்படின்னு தெரியல, பார்ப்போம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆக்ஷன்ல வந்து டு பி ஆக்ஷன் வந்துட்டு Steven Smith, Shai Hope, Tom Curran, Alzarri Joseph சென்னைக்கு வந்துட்டு ஒரு சான்ஸ் இருக்கு. அல்சாரி ஜோசப் வந்துட்டு நம்ம போற மாதிரி. அப்புறம் நம்ம சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அதுதான் உண்மை. ஆக்சுவலா வந்து நம்ம பிளான் போட்டதால லிவிங் ஸ்டோன்லாம் சூப்பரா விலைக்கு போவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவரை வந்துட்டு பேஸ் பைஸான ரெண்டு கோடி கூட எடுக்கல. ஆனா வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம கேப் பிளேயர்ஸ் வந்துட்டு நம்ம எடுத்திருக்கிறது வந்துட்டு பயங்கரமா இருக்குது. இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட யார் யார் எடுத்திருக்கோம்னு பாத்துட்டீங்கன்னா கார்த்திக் சர்மா பதினாலு புள்ளி இருபது கோடி, அப்புறம் பிரசாந்த் வீர் ரெண்டு பேர்த்தையுமே பதினாலு புள்ளி இருபது கோடிக்கு எடுத்திருக்கிறோம். அகேல் ஹுசன் வெஸ்ட் இண்டீஸ் பவுலர் வந்துட்டு ஸ்பின்னரு, அவரை வந்துட்டு ரெண்டு கோடிக்கு எடுத்திருக்கிறோம். அப்புறம் மேத்யூ ஷார்ட், இது ஒண்ணுதான் வந்து நம்ம சிஎஸ்கே ஆக்ஷன்ல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. அப்புறம் அமன்கான், அமன்கானை வந்துட்டு முப்பது லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் அவ்வளவுதான், இந்த மாதிரி பிளேயர்ஸ் தான் எடுத்துருக்கிறோம். அடுத்தது டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த அளவுக்கு அவங்களும் வந்து பாத்துட்டீங்கன்னா அகிப் தார் அவர் வந்து பாத்துட்டீங்கன்னா முப்பது லட்ச ரூபா பேஸ் பிரைஸ்ல இருக்கிறவர் அவர் தான். அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. முதல்ல வந்து எட்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வந்துட்டு எடுத்து அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் நிசங்கா நிசங்கா வந்துட்டு இப்போ பயங்கர ஃபார்மில் இருக்காரு. அவரை வந்துட்டு நாலு கோடி எடுத்ததெல்லாம் தப்பு இல்லை. பென் டக்கட் எடுத்திருக்காங்க, டேவிட் மில்லர் எடுத்திருக்காங்க. டெல்லியை பொறுத்த அளவுக்கு இவங்க பண்ணின செலெக்ஷன் எல்லாமே ஒரு மாதிரி சூப்பரான செலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஜிடி குஜராத் டைட்டன்ஸ் நம்மளோட போட்டி போட்டு ஜேசன் ஹோல்டர் வந்துட்டு எடுத்தாங்க. அப்புறம் அசோக் சர்மா, நம்ம வந்துட்டு இவர் தான் வந்து அதிக பிளேயர் அதிக விலைக்கு போவார்னு எதிர்பார்த்தோம். ஆக்சுவலா வந்து அவர் வந்துட்டு பெரிய அளவுக்கு போகல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் நல்ல பவுலர் தான், தொண்ணூறு லட்சத்துக்கு தான் போயிருக்காரு. பட் ஆனா நம்ம எதிர்பார்த்த பிளேயரோட மற்ற பிளேயர்ஸ் தான் வந்துட்டு அதிக விலைக்கு போயிருக்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இவங்க தான் வந்துட்டு டாப் பிக். வேற வேற வழியில பதிமூணு பிளேயர் அவங்க எடுத்தாகணும்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆக்சுவலா வந்து ரெண்டு பிளேயருக்கே ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, கேமரன் கிரீனுக்கும் பத்திரனாவுக்குமே. அது முஸ்தபிசுர் ரஹ்மானை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கோடிக்கு எடுத்திருக்காங்க. இன்னும் மீதி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஆஹ் ஃபின் ஆலனை வந்துட்டு டூ க்ரோருக்கு எடுத்தாங்க. அது போக தேஜஸ்வி சிங் வந்துட்டு த்ரீ க்ரோருக்கு எடுத்திருக்காங்க. டிம் செஃபர்டு ஒன்றரை கோடிக்கு எடுத்திருக்காங்க, அது பேஸ் பிரைஸ்க்கு எடுத்திருக்காங்க. ராகுல், எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா போன டைம் வந்துட்டு சென்னையில இருந்து விட்ட எந்த பிளேயருமே வந்துட்டு பெருசா எடுக்கல. ராகுல் திரிபாதி மட்டும் கொல்கத்தா எடுத்திருக்காங்க. ஏற்கனவே இவர் வந்துட்டு சென்னையில வந்து பெர்ஃபார்ம் பண்ணல கரெக்டா. பட் கொல்கத்தாவுக்கு வந்து ராகுல் திரிபாதி நல்லா விளையாடி இருந்தார். அதனால வந்துட்டு ராகுல் திரிபாதி எடுத்திருக்காங்க. முதல்ல சென்னையில கார்த்திக் தியாகின்னு ஒரு பிளேயர் விளையாடி இருந்தாரு. அவர் வந்துட்டு இப்ப அன்கேப் பிளேயர் தான். அவரையும் வந்துட்டு தேர்ட்டி லேக்கு எடுத்திருக்காங்க. பிரசாந்த் சோலங்கி அவரையும் தேர்ட்டி லேக்கு கேகேஆர் எடுத்திருக்காங்க. கேகேஆர் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பிளேயர் எடுத்துட்டாங்க. அவங்களோட கிட்டத்தட்ட எடுக்க வேண்டிய எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு இவங்க வந்துட்டு ஒரு அஞ்சு பேர்த்து எடுத்திருக்காங்க. கேகேஆர் வந்துட்டு அவங்க லைனப் வந்துட்டு ஸ்ட்ராங் பண்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஏற்கனவே அவங்க கிட்ட வந்துட்டு அஞ்சு fast bowlers fast bowler spin fast எல்லாம் சேர்த்து அஞ்சு பவுலர் லைனப் இருந்துச்சு. இப்போ பத்திரனா வந்தது வந்துட்டு அவங்களுக்கு பெரிய பலம். முஸ்தபிசூரும் வந்துட்டு அப்பப்போ உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேமரன் கிரீன் வந்துட்டு ரசல் மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு கோடினாலும் கொடுத்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி தட்டி தூக்கிட்டாங்க நம்ம கேகேஆர். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் இவங்க எல்லாத்து கூடயும் போட்டி போட்டாங்க. முகுல் சௌத்ரி இவங்க அவங்கள வந்துட்டு ரெண்டு கோடி அறுபது லட்சத்துக்கும், ரகுவன்ஷி அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபது லட்சத்துக்கும் எடுத்திருக்காங்க. நார்ஜே நார்ஜே வந்துட்டு சென்னையே எடுக்கும்னு நினைச்சேன். பட் வெறும் ரெண்டு கோடிக்கு தான் வந்துட்டு அது யாருமே வந்துட்டு காம்படிட் வரல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு. வனிந்து ஹசரங்கா அவருக்கும் காம்படிட் யாரும் இல்லை, ரெண்டு கோடிக்கு எடுத்திருக்காங்க. அப்புறம் நமன் திவாரி முப்பது லட்சத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் இவங்க தான் உண்மையாலுமே சூப்பரா வந்து இந்த ஆக்ஷன்ல ஒண்ணுமே இல்லாம வந்தாலும் ஸ்டார்டிங்ல வந்துட்டு இந்த கேமரன் கிரீனுக்கே வந்து இவங்க ஒரு மாதிரி காம்படிஷனுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் குவிண்டன் டிகாக் சூப்பரா வந்துட்டு ஒன் க்ரோர் பிரைஸ்ல வந்துட்டு அழகா தட்டி தூக்கிட்டாங்க. அப்புறம் முகமது இஷாரு, அதுக்கப்புறம் தினேஷ் மேல்வேர் அப்படிங்கிறவர் வந்துட்டு அந்த பேஸ் பிரைஸுக்கு தான். இவங்கெல்லாம் யாரோட இவங்க போன பிளேயருக்கு யாருக்குமே காம்படிஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. பஞ்சாப் இப்ப வந்து ரொம்ப நேரம் கழிச்சு கூப்பர் கனோலி அப்படிங்கிறவர் வந்துட்டு ரெண்டு கோடி பேஸ் பிரைஸ் இருக்கிறவரை மூணு கோடிக்கு எடுத்திருக்காங்க. ராஜஸ்தான் வந்து பாத்துட்டீங்கன்னா ரவி பிஷ்னாய் நம்ம சென்னை வந்துட்டு போட்டி போடும் அப்படின்னு நினைச்சோம், கொஞ்சம் போட்டி போட்டாங்க விட்டுட்டாங்க. பட் சன்ரைசர்ஸ் வந்துட்டு அவங்களோட அமௌண்ட்டை வந்துட்டு தூக்கி விட்டாங்க. அடுத்தது ரவிசிங்கு அவங்களையும் வந்து பாத்துட்டீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு இருக்கிற ஆளு வந்து தொண்ணூத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. சுஷந்த் மிஸ்ரா முப்பதுக்கு தொண்ணூறு. விக்னேஷ் புத்தூர் போன டைம் வந்துட்டு மும்பைல பவுலிங் பண்ணாரு, அவர் வந்து சேம் பேஸ் பிரைஸ்க்கு எடுத்திருக்காங்க. அப்புறம் யாஷ்ராஜ் புஞ்சா அவரையும் வந்துட்டு பேஸ் பிரைஸ்க்கு எடுத்திருக்காங்க. ஆர்சிபி ஏற்கனவே போன டைமே பயங்கர லைனப் வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. இப்போ வெங்கடேஷ் ஐயர் வேற ஆர்சிபிக்கு வந்து இழுத்துருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாதிரி பலம் வந்து கூடின மாதிரி தான். ரெண்டு லட்ச ரூபா பேஸ் பிரைஸ், ஏழு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு கேகேஆரோட போட்டி போட்டாங்க. பட் கேகேஆர் வெங்கடேஷ் ஐயருக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு பெருசா வந்துட்டு கொடுக்கல. அப்புறம் ஜேக்கப் டஃபி அவரு வந்து பாத்தீங்கன்னா டூ க்ரோர் பேஸ் பிரைஸ்க்கு வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் சத்விக் தேஷ்வால் அவரை வந்துட்டு பேஸ் பிரைஸான தேர்ட்டி லேக் எடுத்திருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா எல்லாத்தையும் சிக்கல்ல சிக்கல்ல விட்டுக்கிட்டு இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மட்டும் எந்த பிளேயருக்காக வெயிட் பண்றாங்கன்னே தெரியல. இவங்க கடைசியில போட்டிக்கு வரும்போது வந்து பாத்துட்டீங்கன்னா யார் உள்ள இருப்பாங்கிறதே வந்து தெரியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்துட்டு பயங்கரமா வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து சலீல் அரோராவை மட்டும் முப்பது லட்சத்துக்கு இருக்கிற பிளேயர் வந்துட்டு ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க. மற்ற எல்லாத்தையும் பேஸ் பிரைஸுக்கு தான் எடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சு கோடியில இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் கோடி தான் போயிருக்குது. இருபத்தி மூணு கோடி வச்சிருக்காங்க. இவங்களோட காம்படிஷன் இதுக்கு மேல யாரு யாருமே பண்ண முடியாது. இவங்க இது வரைக்கும் எடுத்திருக்கிறது எல்லாமே அன்காப் பிளேயர்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இப்போ ஆக்ஷன் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டு அல்ஜாரி ஜோசப் இப்போ வந்துட்டாரு. அல்ஜாரி ஜோசப் அவருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டு கன்ஃபார்மா காம்படிட் பண்ணுவாங்கிறதுல வந்துட்டு எந்த சந்தேகமும் இல்லை. லைவ் ஸ்ட்ரீம்ல மூணே பேர் தான். பாய்ஸ், இவ்வளவு நேரம் பேசிட்டேன், அட்லீஸ்ட் கொஞ்சமாவது லைவ் ஸ்ட்ரீமுக்கு வாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, எந்த வீடியோ போட்டாலும் எனக்கு ஓடவே மாட்டேங்குது. ரெண்டு பேருக்கும் பாத்துட்டீங்கன்னா நம்ம பாய்ஸ் தான் இருக்கிறாங்களா லைவ் ஸ்ட்ரீம்ல. இன்னொருத்தர் யாருன்னு தெரியல. அந்த ஒருத்தர் மட்டும் தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் போட்டுருங்க, யாருன்னாலும் தெரிஞ்சுக்கிறேன் நானு. இந்த லைவ் ஸ்ட்ரீம்ல இருக்கிற தேர்ட் மெம்பர் யாரு? ஒருவேளை என்னையவே சேர்த்தி இருக்குமோ தெரியலையே, இருக்கலாம். அநியாயத்துக்கு நம்ம லைவ் ஸ்ட்ரீம் போகுதப்பா. ஆக்சுவலா வந்துட்டு அல்சாரி ஜோசப் எதுக்கு கேட்டிருக்குது யாருமே. ஆக்சுவலா அதுவும் போச்சா?
Unsold unsold Alzarri. ஆக்சுவலா நிறைய கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பிளேயர் இது வரைக்கும் unsold ஆயிருக்கிறாங்க. அதுல நம்மளுக்கு ஆச்சரியத்தை கொடுத்த பிளேயர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா மெக்ரூக்கு, அல்சாரி ஜோசப்பும் அன்கேப்டு தான், அவ்வளோதான் capped but unsold. Kyle Jamieson, Mujeeb Rahman, Sean Abbott, Bracewell. ஐபிஎல்ல யாரை நாம நினைக்கிறோமோ அவங்கள எல்லாத்தையும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது இந்த ஆக்ஷன்ல. டாப் பைஸ்ல தான் சென்னை தான் விட்டு விளையாடி இருக்கிறாங்க ரெண்டு பிளேயருக்கு மட்டும். மற்றதெல்லாம் வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஆஹ் அகேல் கோசனுக்கு மட்டும் அது பேஸ் பிரைஸுக்கு தான் எடுத்துருக்காங்க, பெருசா யாருமே வந்துட்டு போகல. இந்த இதுல வந்துட்டு ஜாக்பாட்டுன்னா இந்த கிரீனு கிரீனு கிரீனுன்னு சொல்லி சும்மா பச்சை பச்சையா அவரோட ரேட்டை ஏத்தி விட்டாங்க எல்லாரும். அதாவது வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காய்கறி மாதிரி இந்த கிரீனு அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டு சும்மா இருந்த ரெண்டு கோடிக்கு இருந்த ஆளை இருபத்தஞ்சு கோடிக்கு ஏத்தி விட்டு பதிரனா நம்ம ஆளு கம்முன்னு வச்சிருந்துருக்கலாம், நம்மளே ஒரு ஃபாஸ்ட் பவுலராக இருந்திருப்பாப்ல. இருந்தாலும் வந்து ரெண்டு கோடிக்கு கொடுத்து ரெண்டு ரெண்டு கோடி பேஸ் பிரைஸ்க்கு இருந்தவரை பதினெட்டு கோடி வரைக்கும் இழுத்து போயிருக்காங்க கேகேஆர். கார்த்திக் சர்மாவுக்கும் பிரசாந்த் வீருக்கும் தான் முப்பது லட்சத்துல இருந்து பதினாலு கோடி. அதிர்ஷ்டம் வந்து எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் கதவை தட்டலாம் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. பட் எங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைங்கிறதான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டேன். இந்த ஏன் அதிர்ஷ்டம் இல்லைங்கிறன்னா மொத்தமா மூணே மூணு பேர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம், வேற யாரும் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க. அவரு பாத்துட்டீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு இருந்து பதினாலு கோடி சம்பாதிச்சிருக்கிறாரு. நாங்க இந்த யூடியூப்ல எவ்வளவு கண்டென்ட் போட்டாலும் என்ன வருங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. யாராவது இன்னமாவது வருவீங்களா, யாராவது இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரிதான் அந்த புதுப்பேட்டையில தனுஷ் சொல்ற டைலாக்ஸ் தான் வந்து ஞாபகம் வருது. என் ஸ்ட்ரீம் கொடுத்துடலாமா? வேணாம் வேணாம், கொஞ்ச நேரம் பேசுவோம், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு நீங்க பாருங்க, அப்புறம் என்னங்கிறத பண்ணுவோம். ஒன்றும் விளங்கல விளங்கல எங்களுக்கு. ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன்ல விற்கவில்லை விற்கவில்லை unsold தான் பட்டையை கிளம்பிட்டு போயிட்டு இருக்குது. இப்போ வந்து unsold பிளேயர் தான் எழுபத்தி எட்டு பேர், கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு பேர் unsold பிளேயர் வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னும் வந்துட்டு Steven Smith, Shai Hope, William Roorkee, Tom Curran, அப்புறமேல் வந்து பாத்தீங்கன்னா நவீன் உல்லக்கு, தாசன், ஆஹ் சாஹிப் முகமது, உமேஷ் யாதவ் இருக்காருப்பா, அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. ஜேசன் பேட்ரஃப் வந்திருக்காரு, அப்புறம் Ben Sears, Webster, Roston Chase, Kyle Mayers. Kyle மேயர்ஸுக்கு ஒரு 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 ஆல்ரவுண்டர் கைல் மேயர்ஸ், அதனால வந்து அவருக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆஹ் அப்புறம் மற்றதெல்லாம் ரீசா ஹென்ட்ரிக்ஸ்க்கு வந்துட்டு பேட்டிங் இவங்க கேகேஆர் போறதுக்கான பாசிபிள் இருக்கு, பட் அவங்கள்ட்ட ஃபண்ட் இருக்காது. டேனியல் சாம்ஸ் சான்ஸ் இருக்கு, குசல் பெரேரா, அதுக்கப்புறம் வந்துட்டு நைபு, ஜார்ஜ் லிண்டே, வில்லியம் சதர்லாண்டு, அப்புறம் பிரிட்டாரியஸ்க்கு வந்து வாய்ப்பு இருக்கு, ஜார்ஜ் டங்கு, மயங்க் அகர்வால். மயங்க் அகர்வால்லாம் என்னன்னாருன்னே தெரியல இந்த டைம், அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்குது. குசல் மெண்டிஸ் இருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பிளேயர் ஷமர் ஜோசப் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நான் இது சைனிக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம், நம்மளுக்கு போற போக்குல ஒரு பிளேயர் கிடைக்கணும்னு எடுக்கலாம். இன்னும் பெருசா வந்துட்டு எனக்கு போட்டி இருக்கிற மாதிரி பிளேயர்ஸ் தெரியல. நம்ம வந்துட்டு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த ரோஹன் குன்னுமால்லாம் வந்து வந்தாருன்னா ஆக்ஷன்ல கேரளா பிளேயர், அவர்லாம் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, அவர்லாம் வந்து எடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா பிரபுதேசாய், கோவாவை சேர்ந்த சுயாஷ் பிரபுதேசாய், அவரு வந்து நல்ல பிளேயர் தான், அவரையும் எடுப்பாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யஷ்வர்தன் தலால், நம்ம ஃபர்ஸ்ட்லயே பேசியிருந்த இந்த பிளேயர்ஸ் எல்லாமே வந்துட்டு அன்கேப் பிளேயர்ஸ், இவங்களெல்லாம் அதிக விலைக்கு போவாங்கன்னு நினைச்சோம். பட் யாருமே எடுக்கல அப்படிங்கிறதான் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. ஆஹ் அப்புறம் வேற யாருன்னு பாத்துட்டீங்கன்னா மற்றபடி நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன பிளேயர்ஸ் தான். பட் நம்ம சொன்ன பிளேயர்ஸை விட மற்ற பிளேயர்ஸுக்கு தான் வந்துட்டு இங்க காம்படிஷன் வந்துட்டு பயங்கரமா இருக்குது. ஆஹ் சஞ்சய் யாதவ், சோனு யாதவ் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்க்கலாம். பட்டு ஆர் ராஜ்குமார் இருக்காரு, அவருக்கும் சான்ஸ் கிடைக்குமான்னு பார்ப்போம். ஆஹ் அவ்வளவுதான் மக்களே, பெருசா யாரும் இல்லை. இன்னைக்கு வந்துட்டு லைவ்லாம் எடுத்து முடிக்கிட்டோம். நம்ம வந்துட்டு நாளைக்கு வந்து எந்தெந்த பிளேயர் எப்படி இருக்காங்க, அவங்கள வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்ப்போம். ஆஹ் பார்ப்போம். நம்மளுக்கு இன்னைக்கு டே வந்துட்டு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் பெருசா யாரும் பார்க்குற மாதிரி தெரியல. நாங்களே தான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். பதினாலு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் பார்ப்போம். பார்த்துட்டு இந்த லைவை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். எந்த லைவ் போட்டால் பார்ப்போம். முதல்ல லைவ் போட்டால் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர், நூற்றம்பது பேர், இரநூறு பேர் இப்படிலாம் பார்ப்பாங்க. இப்பெல்லாம் வந்து ரெண்டு பேருக்கு மேலே தாங்க மாட்டேங்குது. ரெண்டுலேயும் நம்மளால ஒருத்தன் ஆஃப் பண்ணிட்டான்ன்றது யாருக்கும் தெரியல, ஒரு ஆளுக்கு மாறிடுச்சு. இது வந்து மாரசாமியா இல்லை வந்து பாரதியான்னு தெரியல. ரெண்டு பேர்த்துல யாரோ ஆஃப் பண்ணிட்டாங்க. நம்மளாலேயே ஒரு ஆள், நம்மாலேயே ஒரு கருப்பாடு இருக்குது. லைவ் பார்த்துட்டு இருந்த ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் போயிருச்சு. ஆஹ் பாரதி வெளி வந்துட்டான். அப்போ யார் அந்த ஒரு ஆள்? ஒருவேளை நானா தான் இருக்குமோ, அந்த ஆள் நானா தான் இருக்குமோ, எனக்கு உண்மையாலுமே புரியல. லைவ்ல வந்துட்டு ஒரே ஒரு ஆள், அது என்னை தான் காமிக்க மாட்டேங்குது.
லைவ்ல இருந்தா தான் நான் கேட்பேன்.
உம் ஏன்னா வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் யார் ஜஸ்ட் கமெண்டாவது பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த ஆள் யாருமே தெரியல. அந்த ஒரு புண்ணியவான் நானாவே இருக்குமா, ஒருவேளை நம்மளுக்கு லைவ் காமிக்குமாங்கிறதும் தெரியல. சரி, இந்த வீடியோ வந்துட்டு கால் மணி நேரம் வந்துருச்சு. லைவ் என் ஸ்ட்ரீம் கொடுத்துருவோம். இது யாராவது எப்பாவது பார்ப்பாங்களான்னு தெரியல.
சரி, top fans film for our and Velnambi ரெண்டு பேரும் தான் டாப் ஃபேன்ஸ் நம்ம ஆளுங்களே தான். நம்ம கம்பெனி அக்கௌண்ட் ஒன்று, இன்னொன்று மாரசாமி ஒன்று, வேற வழியே இல்லை. சரி, பாய் பாய். எங்க அளவுக்கு தான் பாய் பாய். இதோட கடையை முடிச்சுக்கலாம், கடையை சாத்திக்கலாம், கடையை காலி பண்ணிக்கலாம் இன்னைக்கு. நாளைக்கு வந்து பார்ப்போம். ஆஹ் இதே மாதிரி அடுத்த லைவ்னு வேண்டாம், வீடியோ பேசி பேசி போடுறோம், பாருங்க. கமெண்ட்ஸ் என்ன இருந்தாலும் சொல்லுங்க, பார்ப்போம். டாடா, க்ளோஸ்.